உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
செப்டம்பர் 1/10/2025 அண்ணன் ஜெ.மு. இமயவரம்பன் அவர்களின் பிறந்த நாளில் பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. வாழப்பாடி ஒன்றியம் துக்கியாம்பாளையம் பகுதியிலுள்ள கமலாலயம் பள்ளி மாணவர்களுக்கு ஒன்றிய செயலாளர் பெ. வேல்முருகன் தலைமையில் சேனாதிபதியாரின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காலை நேர உணவு மற்றும் பேனா, பென்சில், நோட்புக் மற்றும் இனிப்பு வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சேலம் நாமக்கல் மண்டல செயலாளர், சேலம் மாமன்ற உறுப்பினர், சேலம் மாவட்ட குற்றவியல் வக்கீல் சங்க தலைவர், தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் மாநில துணை செயலாளர், ஆதித்தமிழர் இரத்த சரித்திரம் ஆகிய நூலின் ஆசிரியர், ஆளுமையின் சிகரம் மரியாதைக்குரிய அண்ணன் சேனாதிபதி ஜெ.மு. இமயவரம்பன் அவர்களின் பிறந்த நாளில் மேதகு எழுச்சித்தமிழர் அவர்களின் வாழ்த்துக்களோடு எனது வாழ்த்துக்களையும் வாழப்பாடி ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் வாழ்த்தி மகிழ்கிறோம். நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள்: நகர செயலாளர் சி. ராமமூர்த்தி, நகர பொருளாளர் ப. கார்த்திகேயன், ஒன்றிய துணை செயலாளர் சே. தர்மலிங்கம், ஒன்றிய துணை செயலாளர் சி. முருகேசன், ஒன்றிய அமைப்பாளர் ஜே. பீம் சுரேஷ், ஒன்றிய பொறுப்பாளர் சுப்பிரமணி. வாழ்த்துக்களுடன் பெ. வேல்முருகன், ஒன்றிய செயலாளர், வாழப்பாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, சேலம்.
நின்று பார்த்து இப்போ ஆளுங்க ஒரு நாள் இருக்கணும். போடா, ஆள் கேட்க தெரியாடா. அவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு? இன்னொரு பக்கம் போய் நின்னுங்க.
நீங்க அந்த பக்கம்
யாருக்கும் ஒரு பையன் நின்னுங்க.
நீங்க இந்த பக்கம் ஒரு ஆளை அனுப்பிச்சுடுங்க.
உட்கார் சாமி. தம்பி உட்கார், உட்கார் சாமி, உட்கார், உட்காருங்க, உட்கார் சாமி.
இன்னொருத்தர் யாரும் இருக்காங்களா? இன்னொருத்தர் வேணுமா? அப்படியே கொடுக்குறீங்களா?
போதும் போதும்.
போதுமா?
ஆ.
இந்த இன்னொருத்தர்
இப்போ எடுத்து
இந்த ராமூர்த்திட்ட.
இப்போ ஓகேவா சார்?
இப்போ அப்படியே வச்சுக்கிட்டு நான் இருக்கிற பசங்க அப்படியே கொடுக்குறோம்.
இங்கே ராமமூர்த்தி ஓடி போயிட்டான். இங்கே
நான் இங்கே தான். சரி, முதல்ல ஒரு வீடு ஒன்று போடுவேன்.
இருங்க இருங்க, கொஞ்ச நேரம் மட்டும்.
அப்போ அங்கே வச்சுக்கோங்க.
அதில் வச்சுக்கோங்க.
வா, இது முதல்ல கொடுத்துறோம்.
எல்லாரும்
வா வா, ஆள் எடுத்துங்க. சரி, எடுங்க எடுங்க, எடுத்துட்டு வாங்க. அப்படியே ஐயா தம்பி, ஐயா இந்தா. நீங்கள் வீடியோ மட்டும் போட்டுருங்க. நீங்கள் அப்படியே கூட வாங்க, கொடுங்க. வா வாங்க. இது வாங்கிடுங்க தம்பி, நீ வாங்கிடுங்க. இந்தா சார். போட்டு போட்டு.
இந்த சாமி, இந்த சாமி. மீதி இருக்குதா? அப்படியே மொத்தமாக வச்சு சார், ஒரு நிமிஷம். இந்த மீதி கிட்ட அப்படியே வாங்கி வச்சுக்கோங்க. இந்தாங்க வச்சுக்கோங்க.
அப்படியே
இந்தாங்க.
டிஃபன் கொடுங்க. சட்னி அந்த பக்கம்.
சார், ஒவ்வொரு கண்டையும் ரெண்டு ரெண்டு வைங்க. ஒவ்வொரு கண்டையும்.
ஒரு ஒரு கண்டு ஃபுல்லாக வைங்க. நீங்கள் அந்த பக்கம் வர வைங்க. நீங்கள் பாதி வச்சு அவர்கிட்ட கொடுங்க, அவர் பாதி வைப்பார்.
தம்பி.
இங்கே எவ்வளோ இங்கே இருக்கு சார். சார் அவர் கொடுங்க, அந்த பக்கம் போக சொல்லு, ஃப்ரீயாக இருக்குல்ல.
கம்மி இல்லைங்களா? இன்னும் கொஞ்சம் வச்சு வச்சு சாப்பாடு அவ்வளோதான் முதலாளி. இந்த முதலாளி எல்லாத்தையும் ஊற்றிட்டு போ. சாப்பாடு தெரியல.
சாம்பார்
வடகெல்லாம் வச்சாச்சா? இங்கே ஊற்று.
இங்கே பாருங்க.
1/10/2025 இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சேலம் நாமக்கல் மண்டல செயலாளர், சேலம் மாமன்ற உறுப்பினர், சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் மதிப்பிற்குரிய திருவாளர் சேனாதிபதி ஜெ.மு. இமயவரம்பன் அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாழப்பாடி வடக்கு ஒன்றிய செயலாளர் திரு வேல்முருகன் அவர்கள் தலைமையில் ராமமூர்த்தி நகர செயலாளர்கள் திரு கார்த்திகேயன் நகர பொருளாளர் தர்மலிங்கம் ஒன்றிய துணை செயலாளர் முருகேசன், ஒன்றிய துணை செயலாளர் ஜெய்பீம் சுரேஷ், ஒன்றிய அமைப்பாளர் சுப்பிரமணி, ஒன்றிய பொறுப்பாளர் நிருபர் ராஜதுரை அவர்கள் முன்னிலையில் இங்கே வருகை புரிந்து உங்களுக்கு இந்த காலை உணவையும் எழுதுகோள் மற்றும் நோட்டு புத்தகங்களை வழங்கியிருக்கிறார்கள். அவர்களை முதற்கண் கமலாலயத்தின் சார்பாக, உங்களின் சார்பாக வருக வருக என நாம் வரவேற்கிறோம். குழந்தைகளா, இன்று மிகப்பெரிய அளவில் சமுதாய சீர்கேடு நிகழ்வுகள் தொடர்ந்து அறியாத மக்கள் மீது வன்மங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது.
கையை கீழே உட்காந்து.
மோகத்திற்கும் விளம்பரத்திற்கும் பேராசைக்கும் சுயநலத்திற்கும் மனிதன் இன்று விலை போய் கொண்டிருக்கிறான். அப்பேற்பட்ட இந்த மனித குலத்தை மீட்டெடுத்து மாட்சிமைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு ஓயாது உழைத்து வரும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் அவர்களுடைய சேனாதிபதி திருவாளர் திரு தோழர் ஜெ.மு. இமயவரம்பன் அவர்களுடைய பிறந்த நாள். அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு இங்கே வருகை புரிந்து நமக்கு இந்த பேருதவியை நல்கியிருக்கிறார்கள். அனைவருக்கும் இன்று பிறந்தநாள் காணும் ஜெ.மு. இமயவரம்பன் சேனாதிபதி அவர்களுக்கும் கமலாலயத்தின் சார்பாக, உங்களின் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை கைத்தட்டல் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இனிய நன்னாளில் பிறந்தநாள் காணும் சேனாதிபதி ஜெ.மு. இமயவர்மன் அவர்களுக்கும் அவருடைய இயக்க சார்ந்த அனைத்து தோழமைகளுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் இயற்கையும் எல்லா வளங்களையும் நலனையும் வழங்கி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் வேண்டி இங்கே வருகை புரிந்து நமக்காக இந்த பேருதவியை நல்கிய வாழப்பாடி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய வடக்கு ஒன்றிய, நகர ஒன்றிய மற்றும் அமைப்பாளர்கள், ஒன்றிய துணை பொதுச் செயலாளர்கள், பொருளாளர்கள் அனைவருக்கும், கழகத் தோழர்கள் அனைவருக்கும் கமலாலயத்தின் சார்பாக, உங்களை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை சிரம் தாழ்த்தி தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டி இந்த காலை விருந்தினை நாம் உண்ணுவோமாக.
அப்படியே இருங்க.
Thank you sir, thank you.
அப்படியே இருங்க.
சாப்பிடுங்க.
நீங்கள் சாப்பிடுங்கப்பா. அப்படியே இருங்க.
தம்பி, நீ சாப்பிடுங்க.
நீ சாப்பிடு.